வணக்கம். இந்திய சினிமா துறையை எடுத்துக்கொண்டால் நிறைய டைரக்டர்ஸ் இருக்காங்க, நிறைய இயக்குனர்கள். தமிழுக்கு இருக்காங்க, ஹிந்திக்கு இருக்காங்க, மலையாளத்துக்கு இருக்காங்க, கன்னடத்துக்கு இருக்காங்க. இந்த எல்லா மொழியிலுமே படம் இயக்கிற டைரக்டரும் இருக்காங்க. இப்படி நிறைய இயக்குனர்கள் இருந்தாலும் கூட சில இயக்குனர்கள் மட்டுமே தனித்துவம் வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள். தனித்துவம்னா கதை, நடனம், பாட்டு, இசை எல்லாத்துலேயுமே வந்து வித்தியாசமான இயக்குனர்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்காங்க, உலக அளவில் இருக்காங்க. அதில் குறிப்பிடத்தக்கவர் தான் இயக்குனர் பாலா. இயக்குனர் பாலாவின் படைப்புகள் யாராவது வந்து என்னை பார்த்து காப்பி அடிச்சிட்டான், என்னுடைய பாட்டு அதில் இருக்குது, என்னுடைய கதை அதில் இருக்குது, கதை திருடிட்டாங்க அப்படின்ட்டு பாலாவின் படைப்புகளில் யாரும் வந்து சொல்ல முடியாது. எவனும் வந்து இந்த மாதிரி பிரச்சனையை பேச முடியாது அவருடைய படத்தில். ஏன்னா கதை வந்து தனித்துவமாக இருக்கும். அதில் நடிக்கிற நடிகர்கள்லேருந்து மேக்கப்லேருந்து எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். அந்த நடிகனை எப்படி எப்படி செய்யணும், வச்சு செய்யணும் அப்படின்றதெல்லாம் பாலாவுக்கு தெரியும். சுடுகாட்டில் பணத்தை எரிக்கிற வெட்டியானா வெட்டியான் இப்படி தான் இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு கண்டிஷன் இருக்குது பாலா கிட்ட.
ஏக்கா, நீயும் சேர்ந்துட்டு அடிக்க வர்றிய. அவன் வெட்டியான் தெரியுமா? அவன் பாட்டுக்கு பொசுக்குன்னு உள்ள வர்றான்.
அதை சொன்னால் அவர் சொன்னார்னா நீ அந்த மாதிரி செஞ்சிடணும், அப்போ தான் விடுவார். இல்லைன்னா நீ எத்தனை டேக்கு வாங்கினாலும் வேலைக்கு ஆகாது, பருப்பு வேகாது. கூலி தொழிலாளியாக நடிக்கணுமா? கூலி தொழிலாளி எப்படி இருப்பானோ அதே மாதிரி அந்த கேரக்டருக்கு நீ மாறிடணும், வாழ்ந்துடணும் அதே மாதிரி. அப்போ தான் விடுவார். ஒரு பரதேசியா, பரதேசி எப்படி இருப்பான் அதே மாதிரி நீ கெட்டப் மாற்றிக்கணும். நீ மாற்றிக்க முடியாதுன்னு சொன்னியா மாற்ற வச்சிருவார் பாலா. நீ எவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரனா இரு, நீ உச்ச நடிகனா கூட இரு, அவருடைய படத்தில் நீ கமிட் ஆகிட்டா அவர் சொல்கிறத நீ கேட்டே ஆகணும். அப்படி என்னால் நடிக்க முடியாதுன்னு சொல்கிறியா, போயிரு, வெளியே போயிருன்னு வருவார். அதே மாதிரி தான் வணங்கான் படத்தில் சூர்யா கமிட் ஆனது, கொஞ்சம் படமும் எடுக்கிறாங்க. கொஞ்சம் படம் எடுத்த பின்னாடி அதில் கருத்து வேறுபாட்டின் காரணமாக சூர்யா வந்து அந்த படத்துலேருந்து விலகிடுறாரு. அதுக்கப்புறம் தான் வந்து வணங்கான் படத்தில் அருண் விஜய் நடிக்கிறார். ஒரு நடிகனா எப்படி இருப்பாங்க? எல்லா படங்களில் பாருங்கள், பாலா படத்தில் பாருங்கள், உண்மையாகவே ஒரு நடிகை இருக்கிறதுக்கும் அந்த படத்தில் இருக்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும். சினிமா நடிகை கருப்பாக இருந்தால் கூட மேக்கப் போட்டு கலராக மாற்றிக்குவாங்க. கொஞ்சம் கலர் கம்மியாக தான் இருப்பாங்க, ஆனால் பவுட்ரு போட்டு நல்லா தக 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 தகன்னு கலராக பண்ணிக்குவாங்க. இது எல்லா படத்துலையும் நடக்கக்கூடிய விஷயம். ஆனால் பாலா படத்தில் அப்படி கிடையாது.
என்ன சிரிக்கிறீங்க, நம்ப மாட்டீங்களா? உண்மையாவேங்க சேதுன்னு ஒரு படம் வந்துச்சு, எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விக்ரம் நடித்தார், பாலா டைரக்ஷன் பண்ணார். இந்த படத்தில் அபிதா நடிச்சிருக்காங்க. அபிதா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஷூட்டிங் ஷூட்டிங்கு போகும்போது மற்ற நடிகைகள் எப்படி போவாங்க, நல்லா ஜிகு ஜிகு ஜிகுன்னு மேக்கப் பண்ணிவிட்டு நல்லா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு போவாங்க ஷூட்டிங்க்கு. அந்த மாதிரி தான் இவங்களும் இயல்பாக நல்லா மேக்கப் பண்ணிவிட்டு ட்ரெஸ் எல்லாம் நல்லா பக்காவாக பண்ணிவிட்டு சேது படம் ஷூட்டிங்க்கு போயிருக்காங்க. போனதுமே பாலா பார்த்துருக்காரு. பார்த்துட்டு என்னம்மா இது இப்படி மேக்கப் போட்டு வந்திருக்கிற அப்படின்ட்டு கேட்டிருக்காரு. சார் மேக்கப் கூட போடக்கூடாதா சார், என்ன சார் சொல்கிறீங்க, மேக்கப் போடுறதுல என்ன சார் பிரச்சனை அப்படின்னு அபிதா கேட்டிருக்காங்க. உடனே பாலா என்ன பண்ணியிருக்காரு, டக்குன்னு சோப்பு எடுத்து கையில் வச்சிட்டாரு. மூஞ்சிகளை ஒரு சோப்புங்க. என்ன சார் சோப்பு கொடுக்குறீங்க, போம்மா போயிட்டு மூஞ்சி கழுவிட்டு வா, மேக்கப் எல்லாம் கலைச்சிட்டு மூஞ்சி கழுவிட்டு வா. அப்போ தான் வந்து ஒரு நடிகைக்கு தேவையான இயல்பான கேரக்டர் கிடைக்கும், இயல்பான முகம் கிடைக்கும். நீ இப்படியெல்லாம் மேக்கப் போட்டிருந்தனா ஒரு கிராமத்து பொண்ணு இப்படியா மேக்கப் போட்டு இருப்பா, போம்மா போய் மூஞ்சி கழுவிட்டு வா அப்படின்ட்டு துரத்தி விட்டுருக்காரு. உடனே போயிட்டு அபிதாவும் என்னடா இது அரை மணி நேரமாக மேக்கப் போட்டோம், அஞ்சு நிமிஷத்தில் கலைக்க சொல்கிறாரு அப்படின்ட்டு போய் மூஞ்சி கழுவிட்டு வந்திருக்காங்க. மூஞ்சி கழுவிட்டு வந்த பின்னாடி தான் ஷூட்டிங்கே நடந்திருக்கு. ஷூட்டிங் நடந்து பாலா எப்படி எதிர்பார்த்தாரோ அதே மாதிரி சேது படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைஞ்சது.
ஒரு காலத்தில் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன்டி. என்னைக்கு உன்னை பார்த்து இந்த இளவரத்தை லவ் நான் பண்ண ஆரம்பிச்சனோ அன்னைக்கு பிடிச்சது சனியன்.
பாலா வந்து கதையை செதுக்கிறதுல அந்த கதைக்கேற்ற மாதிரி நடிகர் நடிகைகளை செதுக்குவதில், திறமையை வெளிக்கொண்டு வருவதில் பாலாவுக்கு நிகராக எந்த இயக்குனரும் தமிழ் திரைப்பட உலகில் குறைவு. அதில் தனித்துவமான இயக்குனர்களில் முன்னோடி, முன்னோடிக்கு முன்னோடி பாலா.
எத்தே அங்கம்மா என்ன சொல்லுச்சு?
எத்தே அங்கம்மா என்ன சொல்லிச்சு?
இப்போ நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ரெண்டாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.